எனக்கு அன்பான தேவ ஜனங்களே, கர்த்தர் ஒடுக்கப்பட்டவர்களுக்கு நியாயம் செய்கிறார். எனக்கு அன்பான தேவ ஜனங்களே, இன்னைக்கு ஒடுங்கி போயிருக்கிறீங்களா? ஒவ்வொரு கவலையில ஒடுங்கி போயிருக்கிறீங்களா? ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்றாரு, ஒடுக்கத்துக்கு நான் நியாயம் செய்வேன். அன்றைக்கு 38 வருஷமாய் கூனியா இருந்தவ ஒடுக்கப்பட்டு தேவ ஆலயத்துக்குள்ள வந்தா. ஆனா கர்த்தர் அவளுடைய ஒடுக்கத்தை மாற்றி அவளை எழும்பி நிமிர வச்சாரு. கர்த்தர் தொட்டு சுகமாக்குனாரு. இன்னைக்கு அன்பான தேவ ஜனங்களே, உங்க வீட்டுல ஒடுக்கப்படுறீங்களா? ஒடுக்கப்பட்ட உனக்கு நான் நியாயம் செய்ய போறேன். ஒருவேளை குடும்பத்தினால ஒடுக்கப்பட்டு வேலை செஞ்சு செஞ்சு சரீரம் மெலிந்து போய் நீங்க ஒடுங்கி போயிட்டீங்களா? அன்பான தேவ ஜனங்களே, ஒடுக்கப்பட்டவர்களுக்கு கர்த்தர் நியாயம் செய்ய போறாரு. நீங்க எங்கெல்லாம் ஒடுங்கி போனீங்க, எங்கெல்லாம் கலங்கி நின்னீங்க, எங்கெல்லாம் அவமானப்பட்டு குறுகி போய் நின்னீங்க, அந்த இடத்துலலாம் அவர்கள் மத்தியில கர்த்தர் உங்களுக்கு நியாயம் செய்வார். உங்க ஒடுக்கத்தை கர்த்தர் மாற்றி கர்த்தர் உங்களை விடுவிக்க போறார். எனக்கு அன்பான தேவ ஜனங்களே, நீ ஒடுங்கி போயிட்டு நினைக்காத, திரும்பவும் நிமிர்ந்து நிற்ப. நீ ஆசீர்வாதமா நிற்பீங்க. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.